ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவுக்கு வந்து ரொம்பவே வந்து ஆச்சரியமாயிடுச்சுங்க. எதுக்குடா ஆச்சரியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொம்மை ரெண்டுமே வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு, அதனால் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட கூட வந்து பாருங்களேன், நம்ம வந்து கலச பூஜையான வந்து எல்லாமே வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அந்த இடத்துல வந்து இவ வந்து வெண்பா குட்டி இல்லை, இவளை வந்து பார்த்துக்க வேண்டிய வந்து வேலை வந்து மல்லிக்கு தானே, இவளை வந்து வேலைக்காரியாக தானே வந்து வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் வந்து எதுக்காக வந்து இவ வந்து மல்லியை வந்து பார்த்துக்காம அவளை வந்து மிஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து ஒட்டி உறவாடிட்டு இருக்கா, இவெல்லாம் ஒரு இதுவாக, இவளை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து எதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காகவே வந்து பேசிகிட்டே இருக்காங்க, விடாமல் பேசிகிட்டே இருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா குற்றம் வந்து பயங்கரமாக கண்டுபிடிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம விஜயும் இருந்துட்டு அடா பாவி நீயுமாடா அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு வந்து தோணுச்சு அந்த இடத்துல. எதுக்காகடா அந்த இடத்துல அந்த மாதிரி வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜயும் வந்து கூட சேர்ந்துட்டு உன்னை வந்து வெண்பா வந்து பார்த்துக்க சொல்கிறது தானே வந்து உனக்கு வந்து வேலை, ஆனால் நீ வந்து எங்களுக்கே வந்து பாடம் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து ஃபுல்லாக வந்து மல்லியை பிடிச்சிட்டு பயங்கரமாக வந்து திட்டி விட்டார். உடனே வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மாப்பிள்ள என்ன பேசுகிறீங்க, மல்லியை வந்து வெண்பா வந்து பார்த்துக்கிறது வேண்டியது மட்டும்தான் வேலையா, இங்கே எல்லாருமே வந்து கலச பூஜையில் வந்து வேலையாக இருந்தோம், நீ ஏன் உங்கள் கூட தானே வந்து மல்லியை இருந்தா, ஏதோ வந்து மல்லியே வந்து தொலைச்சிட்ட மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, இது வந்து உங்களுக்கே வந்து நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் கரெக்டு தானே, கேட்டது வந்து கரெக்டு தானே, அதுக்கான பதில் வந்து சொல்லி சொல்ல நீங்கள் சும்மா இருங்க அத்தை, நீங்கள் தேவையில்லாமல் வந்து எங்கள் இதில் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, அவளுக்கு கொடுத்த வேலை வந்து அதுதான், அதுக்காக தான் அவளை வந்து இந்த வீட்டிலே வந்து வச்சுருக்கிறது, வேறு எதுக்காகவும் வந்து இந்த வீட்டில் வந்து வச்சுருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து அன்னபூர்ணி அம்மா வாயை வந்து அமுக்கி விட்டாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே வந்து உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருங்க நான் வந்து போய் கூட்டிகிட்டு வரேன், நான் வந்து வெண்பா வந்து இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பா, நான் அவளை போய் வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. உடனே வந்து எல்லோரும் வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பித்ததும் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து கிடச்சிட்றாங்க. கிடச்சிட்டு அந்த பொம்மையை வந்து சொ பொம்மையை வந்து கையில் வச்சுக்கிட்டு விளையாடிட்டு வந்து இருந்தாங்க. இந்த பொம்மை வந்து வேறு வேறு இடத்துல இருந்துச்சு, அதை வந்து ஒன்றா வந்து சேர்த்துறதுக்காக தான் வந்து நான் வந்து வந்தேன், எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வந்தேன், நான் இல்லைன்னா வந்து வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக அந்த புள்ள வந்து வந்திருக்கு. அதை வந்து போயிட்டு இப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து தொலைச்சிரு, எல்லாருமே வந்து எங்கள் எங்கள் குடும்பத்தை வந்து நாசனம் பண்ணிடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதா வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மல்லி உன்னை வந்து வெண்பாவை பார்த்துறதுக்காக தான் நான் வந்து வச்சுருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து நீ வந்து இந்த இடத்துல வந்து சுத்தமாக வந்து அவள் மேலே வந்து அட்டென்ஷனே வந்து கொடுக்கல, எப்படா வந்து நம்மளை வந்து இந்த கோயிலுக்குள்ளே வந்து கூப்பிடுவாங்க, எப்படா நம்ம வந்து இந்த பூஜை வேலையெல்லாம் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளானை வந்து போட்டுட்டு இருந்தியா, நீ வந்து தான் நீ தான் வந்து அந்த கலசத்துக்கு வந்து பூஜை பண்ண, அதுவே வந்து போதாது அவனுக்கு, ஏன் மல்லியை வெண்பா வந்து பார்த்துக்கலாம்ல, அப்போ கூட வந்து உனக்கு வந்து ஆசை தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து ஆ ஆச்சி பூச்சி காய்ச்சி பூச்சின்னு வந்து கத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இது ஒரு கோவம் இருந்தாலேயும் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு மறுபக்கத்தில் இன்னொரு கோவம் வந்து கலசத்துக்கு வந்து அவள் தான் வந்து பூஜை பண்ணிட்டாலே, நம்ம மரியாதை மட்டும் மரியாதை எல்லாமே வந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துலேயே வந்து நான் வந்து அவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் பேசி முடிச்சதும் உடனே வந்து நாட்டாமையும் அதுக்கப்புறம் ஐயரும் வந்து என்ன சொல்லிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் வந்து அம்மா வந்து வெளியே வந்த உடனே நீங்கள் வந்து அந்த மஞ்சள் தண்ணியை வந்து நீங்கள் அம்மாவுக்கு வந்து பூஜை வந்து பண்ணலாம், அதுக்கு அந்த பூஜை அந்த தண்ணியை தான் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. நம்ம மல்லி தான் வந்து துளசியில் துளசி போட்ட தண்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கங்கை நீரும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை தான் வந்து நம்ம வந்து கலசத்துக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐயர் வந்து சொல்லி சொன்னதும் ஐயர் மேலேயும் ஒரு கண்ணை வந்து வச்சுட்டாங்க. ஐயரை வந்து எப்படி போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது ஐயரை வந்து தொட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வேண்டிய விஷயம் அப்படின்றத வந்து காட்ட போகிறாரு நம்ம ஐயர், கோயில் ஐயர். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.